ஃபால்க் டான்ஸ் ஸ்டுடியோ 2ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் நாட்டார் இசைக்கருவிகள் கண்காட்சி 2025. கோவை சுங்கம் சிந்தாமணி பகுதியில் உள்ள ஃபால்க் டான்ஸ் ஸ்டுடியோவில் 2ஆம் ஆண்டு துவக்க விழா கொண்டாட்டம் மற்றும் 70க்கும் மேற்பட்ட ஆதிகால நாட்டார் இசைக்கருவிகள் கண்காட்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கண்காட்சியில் அரிதிலும் அரிதான பல நூறு ஆண்டுகள் பழமையான நாட்டார் இசைக்கருவிகள் இடம்பெற்றிருப்பது இக்கண்காட்சியின் சிறப்பு அம்சமாகும். ஃபாக் டான்ஸ் ஸ்டுடியோவின் நிறுவன தலைவர் சக்தி ராவணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு அரசு இந்து அறநிலையத்துறை உயர்நிலை குழு உறுப்பினர் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து இசைக்கருவிகளை பார்வையிட்டு அதன் சிறப்பு அம்சங்கள் குறித்து ஆர்வமுடன் கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் நிறுவனர் ராமகிருஷ்ணன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கோவை வடக்கு மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு இக்கண்காட்சியை சிறப்பித்தனர். இக்கண்காட்சி குறித்து ஃபாக் டான்ஸ் ஸ்டுடியோவின் நிறுவன தலைவர் சக்தி ராவணன் கூறியதாவது: பறை, செண்டை மேளம், சிலம்பம், துடுப்பு, உடுக்கை, வள்ளி கும்மி, கஹோன், ஒயிலாட்டம், பரதநாட்டியம், மேற்கத்திய நடனம், காவடியாட்டம், கரகாட்டம், சிலம்பம், பறை, துடுப்பாட்டம், செண்டை மேளம் போன்ற அனைத்து பாரம்பரிய கலைகளுக்கும் பயிற்சி வகுப்புகள் எடுத்து வருகின்றோம் என்று தெரிவித்தார். மேலும் கோவையின் சுற்றுவட்டார மக்கள் மற்றும் அருகாமையில் உள்ள மாவட்டங்களிலிருந்தும் இங்கு பயிற்சிக்கு ஆர்வமுடன் வருவதாகவும், அரசு பள்ளி மாணவர்களுக்கு நேரடியாகவே சென்று 15க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருக்கும் பட்சத்தில் 50% கட்டணம் தள்ளுபடியில் நாங்கள் பயிற்சியை அளித்து வருவதாகவும், தமிழக அரசின் பள்ளிகளில் இதுபோன்ற கருவிகளை பயன்படுத்தி கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுவதால் மாணவர்கள் மத்தியில் ஆர்வமும் ஆதரவும் பெருகி வருகின்றன. எனவே இனிவரும் காலங்களில் நமது பாரம்பரிய இசைக்கருவிகளான இந்த நாட்டார் இசைக்கருவிகள் வளர்ச்சி அடையும் என்று நம்புகிறோம் என்று தெரிவித்தார்.
10th இல்ல +2 பாஸ் ஓ ஃபெயிலோ கவலையே வேண்டாம். படிக்கும் போதே மாதம் 6000 ரூபாய் சம்பாதிக்கலாம். 100% வேலை வாய்ப்பு. Amrita International Institute of Hotel Management.
Thiruchitrambalam. Folk dance studio என்று கூறக்கூடிய நாட்டார் இசைக்குழு மிகச்சிறப்பான முறையிலே தங்களுடைய பணியினை ஆற்றி வருகின்றது. இத்தகைய நல்ல குழுவினை அமைத்து நீண்ட நெடுங்காலமாக நம்முடைய திருமடத்திலேயே இதற்குண்டான வகையில மாணவர்களுக்கு பயிற்சிகள் கொடுத்து பாரதியார் பல்கலைக்கழகத்திலே சான்றிதழ் பட்டமும் வழங்கக்கூடிய வகையிலே தொடங்கியவர்கள் நம்முடைய நிமிர்வு சக்தி அவர்கள். அவருடைய முயற்சியினாலே ஒண்டிபுதூர்ல சிறப்பான முறையிலே இது போன்று இருக்கக்கூடிய இசைக்கருவிகள் கொண்ட ஒரு இசையகம் இருக்கின்றது. அதே போல இங்க 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த ஃபோல்க் டான்ஸ் ஸ்டுடியோ என்பது தொடங்க பெற்று இன்று நான் கண்காட்சியை காணுவது மிகவும் பெருமைக்குரியது. நம்முடைய ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அங்கே பறை ஆண்டு விழாவில் வந்து நம்முடைய திருமணத்திலே கலந்து இந்த பறை இசைக்காக பெரிதும் துணை நிற்கிறார்கள். அவர்களுக்கும் ஆசான் அவர்கள், அசோக் உள்ளிட்ட அன்பர்களுக்கும், ஸ்ரீ அம்மையார் அவர்களுக்கும் மற்றும் இந்த குழுவினர்கள் அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நல்ல இசை மேலும் மேலும் வளம் பெற வேண்டும். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இசையிலே தொடங்கி தமிழக அளவில் இருக்கக்கூடிய இசைகளை கொண்டு சேர்த்து இன்று உலகளாவியதாக இருக்கக்கூடிய இசைக்கருவிகளை எல்லாம் இங்கே கொண்டு வந்து அவற்றை ஒரு ஒப்பீட்டு ஆய்வாகவும் ஒரு முனைவர் பட்ட ஆய்வாளராகவும் இருந்து நம்முடைய நுண்கலை பல்கலைக்கழகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அவருடைய பணி மேலும் மேலும் சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கோவையை சேர்ந்த திரு சக்தி ராவணனுடைய நிமிர்வு கலையகம் மற்றும் ஸ்ரீ ஃபோக் ஸ்டுடியோஸ் இணைந்து நடத்தக்கூடிய இந்த பாரம்பரிய இசை கருவிகளுடைய கண்காட்சியில் கலந்து கொண்டது மனதிற்கு மிக்க மகிழ்ச்சியாக தெரிகிறது. சக்தி ராவணனை கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக எனக்கு பல பரிச்சயப்பட்டவர். துடும்பாட்டத்திலே தன்னுடைய பாரம்பரிய விளையாட்டான துடும்பாட்டத்தினை இந்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதில் சக்தி ராவணனுடைய பங்கு பெரும் பங்காக இது உள்ளது. அவருடைய முக்கியத்துவமான பலம் என்று நான் கருதுவது தினம் தினம் ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவருடைய துடிப்பு மட்டும்தான். அதுவும் நமது பாரம்பரிய கலைகளிலே சின்ன தன்னை விட வயது இளையவர்களிடம் கூட பெரிய விஷயங்களை கற்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய எவரிடமும் நான் கண்டதில்லை. அவர்களுடைய இந்த நிமிர்வு கலையகம் மற்றும் ஸ்ரீ ஃபோக் ஸ்டுடியோஸ் இரண்டு நிறுவனமும் மென்மேலும் வளரவும், அவர்கள் கலைத்துறைக்கு மென்மேலும் சிறப்புகளை சேர்க்கவும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்டுடியோல வந்து சிலம்பம், பறை, துடும்பாட்டம், ஜெண்டை மேளம் இந்த வகுப்புகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஒயிலாட்டம், கும்மி மற்றும் பரதம் ஃபோக் டான்ஸும் போகுது. பறையாட்டம், துடும்பாட்டம் இது ஃபோக்குக்கான ஒரு ஸ்பெஷல் ஸ்டுடியோ. இதுல துடும்பாட்டம் பறைங்கிறது ரொம்ப முதன்மையா போகுது. அதனால டான்ஸ் கத்துக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த டான்ஸ் ஸ்டுடியோ நாங்கள் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாம மற்ற நாட்டார் வடிவங்கள், கரகாட்டம், காவடி ஆட்டம், அது மாதிரியான பற்றைகளும் இங்க தொடர்ச்சியா நடத்திட்டு இருக்கோம்.